பார்வதியும் கம்ரூதினும் சந்தோஷமாக அனுபவித்த சிறை தண்டனையிலிருந்து விடுவித்து பிக்பாஸ் ஆர்டர் போட்டாரு. அதுல பாருவுக்கும் கம்ரூதினுக்கும் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் வருத்தமா தான் இருக்காம். ஏனென்றால் சிறைக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா நிறைய விஷயம் பேசுனாங்களாம். அப்புறமா நல்லா கனெக்ட் ஆகிட்டாங்களாம். சோ இப்போ சிறையை விட்டு வீட்டுக்குள்ள போக அவங்களுக்கு மனசு இல்லையாம். இப்போ அந்த வீடியோ தான் வைரல்.
கம்ருதீன், பாரு, உங்கள் சிறை தண்டனை காலம் இத்துடன் முடிந்தது. நீங்க ரெண்டு பேரும் இப்ப வீட்டுக்குள்ள போகலாம்.
Thank you boss.
Thank you Bigg Boss.
ஆனா எங்களுக்கு வந்து இந்த சிறை தண்டனை ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய விஷயங்கள்
ஆமாம் பிக் பாஸ், நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் பேசினோம், நல்லா கனெக்ட் ஆனோம், நிறைய விஷயங்கள்.
நீ மாட்டி கொடுத்துருவ போலயே. பட் எங்களுக்கு நிஜமான இந்த சிறை தண்டனை ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரொம்ப பிடிச்சிருந்து பிக் பாஸ்.
இப்போ உள்ள போறது தான் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்குது.
இந்த மழை பெய்யறப்போ ஒரு 10 பேர் வந்து பார்த்தாங்கன்னு சொன்னாங்க. அந்த 10 பேருக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
But I will miss this சிறை.
இல்லை
நைஸ் நைஸ் சிறை தண்டனை. கிட் கிட் சிறை தண்டனை.
குட் குட் சிறை தண்டனை.
எஸ், கிட் கிட் சிறை தண்டனை. Nice nice moments.
Yes,
Will you remember this? ஆனா வந்து அரோரா கிட்டே நான் இப்படிதான் பழுவேன் அப்படின்னு தான் சொல்லுவேன்ல நீனு.
இல்லை சொல்ல மாட்டேன், சாரி.
அரோரா கிட்டேயும் நான் வந்து இதே மாதிரி தான் வந்து.
ஃப்ரெண்டாக சொல்கிறேன், நான் ஃப்ரெண்டாக தான் பழகுறேன். அங்கேயும் நான் அந்த விஷயத்தை ரெஜிஸ்டர் தான் பண்ணுறேன்.
பாத்தியா? Thank me later, okay? ஏய் ஏண்டா அதுதான் நீ வந்து சரிப்பட்டு வர மாட்டல்ல.
அப்படிலாம் இல்லை, சரிப்பட்டு வரேன்.
ஓஹோ, you take your things, no? ஏ வந்தாச்சுடா கோட்டைசாமி, கவர் வந்தாச்சுடா கோட்டைசாமி, கோட்டைக்குள்ள காலடி எடுத்து வச்சாச்சு.